தடக்கொற்ற வேல்மயிலே இடர்தீரத் தனிவிடில்நீ வடக்கிற் கிரிக்கப் புறத்துநின் தோகையின் வட்டமிட்டுக் கடற்கப் புறத்தும் கதிர்க்கப் புறத்தும் கனக சக்கரத் திடற்கப் புறத்தும் திசைக்கப் புறத்தும் திரிகுவையே. இந்த பாடலின் பொருள், விசாலமான வெற்றியையுடைய முருகப்பெருமானின் மயிலே, இடரை தீர்க்கும் பொருட்டு உன்னை நீயே விட்டால் நீ வடக்கில் உள்ள மலைகளுக்கு அப்பாலும் தோகையை சுழற்றி வட்டமிட்டு சூரியனுக்கு அப்பாலும் சமுத்திரத்திற்கு அப்பாலும் பொன்மயமான சக்கராவாக கிரிக்கு அப்பாலும் 8 திசைகளுக்கு அப்பாலும் திரிவாயே. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகர் மயில் வந்து எவ்வளோ பெருசு. முருகர் வந்து இப்போ நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன தடை இருக்குன்னா முருகரே வந்து செய்ய மாட்டார். அசால்ட்டாக அந்த மயில் அமைச்சாலே அதை வந்து அந்த தடையை அசால்ட்டாக உடச்சிரும் அந்த மயில். சரிங்களா? நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், முருகனுக்கு 3 மயில், ஒன்று அசுர மயில், தேவ மயில், அதுக்கப்புறம் வந்து பிரணவ மயில். சரிங்களா? இந்த மயில் எல்லாமே பயங்கர பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மயிலோட சைஸ் என்னன்னு சொல்கிறாங்க இங்கே இடத்துல. விசாலமான வெற்றி அப்படின்னா அந்த மயில் அமிச்சா வந்து வெற்றியை தவிர மற்ற எதுவுமே நடக்காது. நிச்சயமாக வெற்றி தான், அவ்வளோதான். அந்த மயில் வந்தாலே வெற்றி. சரிங்களா? அந்த மயில் எவ்வளோ பெருசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மயிலை நீங்கள் அசால்ட்டாக விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏஞ்சி நின்னா மலையெல்லாம் மறைஞ்சிருமா. இந்த இதில் சொல்கிற மலை என்னன்னா மவுண்ட் எவரெஸ்ட்டு. மவுண்ட் எவரெஸ்ட் அது மொத்தமாக எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரியாது, அத்தனையும் மறைச்சிரும். மயில் தோகையை விரிச்சிச்சுன்னா மறைச்சிரும். அடுத்து அது தோகையை வச்சு ஆட ஆரம்பிச்சிச்சுன்னா சூரியன் மறைஞ்சிருவார், சமுத்திரம் மறைஞ்சிரும். பொன்மயமான சக்கராவாக கிரிக்கினா அந்த கிரௌஞ்ச மலை இருக்குது பார்த்தீங்களா, அது ஆட ஆரம்பிச்சிருச்சுன்னா அவ்வளோதான். அந்த 8 திசைகளுக்கு இருக்க எல்லா பில்லி சூனியம் பேய் எல்லாம் வந்து ஒழிஞ்சு போயிடும். அப்போ அந்த மயிலோட தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகனோட மயிலுக்கு இடர் தீர்க்கும் தன்மை இருக்கு, எல்லா தடைகளையும் அடிச்சு உடைக்கக்கூடிய தன்மை இருக்கு அப்படின்னு இங்க அருணகிரிநாதர் பாடுறார். மிக்க நன்றி.